அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இன்று புதிய ஒரு காணொளி ஊடாக புதிய ஒரு வினாவில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நாம் பார்க்க இருக்கும் வினா கைகுலுக்கல் தொடர்பான வினா. இந்த கைகுலுக்கல் தொடர்பான வினா அடிக்கடி பரீட்சைக்கு வரக்கூடிய ஒரு வினா. இந்த வினாவில் மாணவர்களுக்கு போதிய தெளிவில்லாமல் காணப்படுவதுண்டு. இந்த காணொளி ஊடாக கைகுலுக்கல் தொடர்பான வினாவின் விரிவான விளக்கத்தை நாம் பார்க்கலாம். இந்த வினாவை நீங்க அவதானிச்சீங்கன்னா, ஏழு நண்பர்கள் சந்தித்துக் கொண்ட போது தமக்குள் கைகுலுக்கி கொண்டனர் எனின் அங்கு இடம்பெற்ற கைகுலுக்கல்கள் எத்தனை? இப்போ உதாரணமாக மூன்று நண்பர்கள் சந்திக்கிறாங்கன்னு வச்சுக்கொள்வோம். சந்திக்கும் சந்தர்ப்பத்தில் ஒருவர் என்ன செய்வார்? எதிரில் இருக்கிற இருவருக்கு தான் கைகுலுக்கல் வழங்குவார். மற்றையவர் எதிரில் இருக்கிற இருவருக்கு தான் கைகுலுக்கல் வழங்குவார். மற்றையவர் எதிரில் இருக்கிற இருவருக்கு தான் கைகுலுக்கல் வழங்குவார். எனவே இவ்வாறான சந்தர்ப்பங்களில் தரப்பட்ட எண்ணிக்கையிலிருந்து ஒன்றை கழிக்க வேண்டும். ஏன் ஒன்றை கழிக்க வேண்டும்? ஒருவர் என்ன செய்வார்? தனக்கு தானே கை கொடுக்க மாட்டார், எதிரில் இருக்கிறவர்களுக்கு தான் கொடுப்பார். அந்த வகையில் இந்த வினாவை நீங்க அவதானிச்சீங்கன்னா, ஏழு நண்பர்கள் சந்தித்துக் கொண்ட போது தமக்குள் கைகுலுக்கி கொண்டனர் எனின் அங்கு இடம்பெற்ற கைகுலுக்கள் எத்தனை? ரைட், இந்த வினாவை நம்ம இப்ப செய்வோம். ஏழு நண்பர்கள் சந்தித்துக் கொண்டது மொத்தம் ஏழு நண்பர்கள். தனக்குத்தானே ஒரு ஆள் கை கொடுக்க மாட்டார். எனவே அதிலிருந்து ஒன்றை வந்து கழிப்போம். ஏழிலிருந்து ஒன்றை கழிக்கும் போது ஆறு விடையாக வரும். இது முதலாவது படிமுறை. அடுத்த படிமுறை, மொத்தமாக சந்திச்சது எத்தனை பேர்? ஏழு பேர். அதில் தனக்குத்தானே ஒரு ஆள் கை கொடுக்க மாட்டார், அதனால் ஒன்றை கழித்து வந்த விடை எத்தனை? ஆறு. ஏழையும் ஆறையும் நம்ம பெருக்குவோம். பெருக்கும் போது ஏழு ஆறு எத்தனை? நாற்பத்தி இரண்டு. இந்த நாற்பத்தி இரண்டு தான் விடையா என்று கேட்டீங்கன்னா இது இல்லை விட. ஏன்? இப்ப இருவர் சந்தித்து கைகுலுக்கி கொள்ளும் போது கைகுலுக்கல் கொடுப்பவருக்கும் கைகுலுக்கல் வாங்குபவருக்கும் ஒரு கைகுலுக்கலாக அமையும். இவ்வாறான சந்தர்ப்பத்தில் பெருக்கி வந்த விடையை இரண்டால் பிரிக்க வேண்டும். நாற்பத்தி இரண்டை இரண்டால் வகுக்க வேண்டும். வகுக்கும் சந்தர்ப்பத்தில் விடையாக இருபத்தி ஒன்று காணப்படும். இந்த இருபத்தி ஒரு கைகுலுக்கள் தான் ஏழு நண்பர்கள் சந்தித்துக் கொண்ட போது அங்கு இடம்பெற்ற கைகுலுக்களின் மொத்த எண்ணிக்கை. மாணவர்கள் இவ்வாறான வினாக்கள் வரும் சந்தர்ப்பத்தில் எத்தனை இலக்கம் எத்தனை நண்பர்கள் சந்திச்சிருக்காங்களோ அதிலிருந்து ஒன்றை வந்து கழிக்கணும். கழிச்சு மொத்தமாக வந்தவர்களின் எண்ணிக்கையும் கழித்து வந்த விடையையும் பெருக்க வேண்டும். பெருக்கி வார விடையை இரண்டால் வகுக்க வேண்டும். வகுக்கிறது இருவர் கை கொடுக்கும் சந்தர்ப்பத்தில் கை கொடுக்கல் கொடுப்பவருக்கும் கை கொடுக்கல் வாங்குபவருக்கும் ஒரு கை குலுக்கலாக அமையும். எனவே இவ்வாறான சந்தர்ப்பத்தில் இரண்டால் வந்து பிரிக்க வேண்டும். பிரித்து வாரதுதான் அங்கு இடம்பெற்ற கைகுலுக்களின் எண்ணிக்கை. இந்த வினாவில் தெளிவான விளக்கத்தை வந்து பெற்றிருக்க வேண்டும். அடிக்கடி பரீட்சைக்கு வரக்கூடிய ஒரு வினா. மீண்டும் ஒரு முறை புதிய ஒரு வினாவுடன் புதிய ஒரு காணொளி ஊடாக உங்களை நான் சந்திக்கிறேன். வாரந்தோறும் மூன்று காணொளிகள் ஃபேஸ்புக், யூடியூப், டிக்டாக் போன்ற தளங்களில் பதிவேற்றம் செய்யப்படும். மாணவர்கள் இதனை பின்தொடர்ந்து இதனை அவதானித்து பயன்பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.